அதிக பாரத்தை நம் பிள்ளைகள் மீது நாம் சுமத்துவோமா? பொல்லாத மனிதர்களாகிய நாமே நம் பிள்ளைகளை வழிநடத்த அறிந்திருக்கும் போது சர்வ வல்லமையுள்ள தேவன் நம் எந்த அளவுக்கு இவர்களால் கீழ்ப்படிய முடியும், இது செய்ய முடியுமா முடியாதா என்பது கர்த்தருக்கு தெரியாதா? நம்மை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நம்மை சிருஷ்டித்த நம்முடைய DNA கோடிங்கை எழுதியவர் அவர். அவர் நம்மை உருவாக்கியவர், நம்மை படைத்தவர், சிருஷ்டி கர்த்தா அவர். அவருக்கு தெரியாதா நம்முடைய பலம் என்ன, நம்மளுடைய பலவீனம் என்ன, நாம் என்ன செய்ய முடியும் என்ன முடியாது என்று? முடியாத பாரத்தை வைத்து நம்மை ஏன் அவர் செய்ய சொல்ல போகிறார்? அவர் இரக்கம் உள்ளவர் என்று நாம் பேசுகிறோமே, மிகுந்த இரக்கம் உள்ளவர், மிகுந்த கிருபை உள்ளவர் என்று அல்லவா வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் முடியும். வேத வசனங்களை எல்லாராலும் தினமும் வாசிக்க முடியும், அதை தியானிக்க முடியும், அதை புரிந்து கொள்ளவும் முடியும். பரிசுத்த ஆவியானவரே எல்லாருக்கும் வெளிப்படுத்துகிறவர். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனம் வரை. இந்த வேத பகுதியில் யோசுவா ஐயாவுக்கு கர்த்தர் கட்டளை கொடுக்கிறார், கானானுக்குள் பிரவேசிக்கும்படியா. பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். யோசுவா ஐயாவை ஆசீர்வதிக்கிறார். கானானுக்குள் பிரவேசித்த பின்பு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றிற்கும் புத்திமானாய் நடக்க வேண்டும். புத்தியுள்ளவனாய் நீ நடக்க வேண்டும் என்றால் இரவும் பகலும் நியாய பிரமாணத்தை தியானித்துக் கொண்டிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்பொழுது இது நமக்கு என்ன அதிலிருந்து வருகிற பொருள் என்றால், வேத வசனங்களை இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படி தியானித்தால் நமக்கு என்ன நடக்கும்? அதன் பலன் என்ன என்றால் நமக்கு புத்தி வருமா? புத்தி என்பது பிறப்பின் போது, நாம் பிறக்கும் போதே நமக்கு இருக்கிற அறிவு புத்தி என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நாம் புத்திசாலித்தனமாக நம் வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும், வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், எல்லா காரியத்திலும் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு புத்திசாலித்தனம் தேவை. அந்த புத்தி நமக்கு வேத வசனத்தை தியானிப்பதினால் கிடைக்கிறது. வேத வசனத்தை தியானிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகிறார். அதனால் பரிசுத்த ஆவியானவர் 7 ஆவிகளாய் இருக்கிறார் என்று ஏசாயா 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் முதலில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஞானத்தின் ஆவியானவர், ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் என்று.
ஞானம், உணர்வு என்றால் என்ன? ஞானம் என்பது எல்லா காரியத்தையும் செய்ய தேவையான புத்திசாலித்தனம். அறிவுக்கு அடுத்த மேன்மையான ஒரு காரியம்தான் ஞானம். அந்த ஞானம் என்பது உலக அறிவும் ஆவிக்குரிய அறிவும் இரண்டையும் சேர்த்து கொடுப்பது. இப்படி கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறார், உணர்வை கொடுக்கிறார். சில நேரங்களில் நமக்கு ஒரு சில பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு தெரியும். ஆனால் அதை நாம் செய்ய மாட்டோம். உதாரணத்திற்கு நாம் திருச்சபைக்கு செல்லும் போது அங்கு போதகர்கள் அல்லது எந்த ஊழியக்காரர்களின் செய்தியை கேட்கும் போதும் அவர்கள் வேதத்தை தியானியுங்கள் என்று சொல்லுவார்கள். அதிகமாக வேதத்தை தியானிக்க வேண்டும், திருச்சபைகளில் வேத தியானம் இருக்க வேண்டும், குடும்ப ஜெபம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். இதையெல்லாம் கேட்கும் போது, சபையில் இருக்கும்போது, இன்றிலிருந்து நாம் குடும்ப ஜெபம் செய்ய வேண்டும், இன்றிலிருந்து தினந்தோறும் நாம் வேதம் வாசிக்க வேண்டும் என்று சபையில் இருக்கும்போது முடிவு செய்வோம். ஆனால் வீட்டிற்கு சென்று மற்ற காரியங்களை எல்லாம் கவனிக்கும் போது வேதனையான விஷயம் என்னவென்றால், இந்த முடிவு எடுத்ததையே நாம் மறந்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு உணர்வற்ற தன்மை நமக்குள் வந்துவிடும். இதைதான் உணர்வற்ற தன்மை என்று சொல்வது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்போது இந்த உணர்வு இருக்கும். நாம் இன்று என்ன முடிவெடுத்தோம்? வேத தியானம் செய்ய வேண்டும், குடும்ப ஜெபம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம், என்று நிச்சயம் செய்ய வேண்டும் என்று நம்மால் எந்த தடைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு அன்று முதல் வேதத்தை எடுத்து தியானிக்க ஆரம்பித்து விடுவோம். அந்த உணர்வின் ஆவியானவர் நமக்குள் இருந்தார். இதைதான் நாம் திருச்சபைக்கு செல்லும் போது ஜெபித்து பெற்றுக்கொள்ள, எப்பொழுதும் நாம் ஜெபிக்கும் போது ஞானத்தின் ஆவியானவரும் உணர்வின் ஆவியானவரும் என்னை வழிநடத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். கர்த்தாவே, என்னை உம்முடைய 7 ஆவிகளாலும் என்னை நிரப்பும் என்று ஜெபிக்க வேண்டும். அப்படி கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் வந்து காரியங்களை வாய்க்க பண்ண தொடங்கிவிட்டார். அவருடைய ஆளுகைக்குள், பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்குள் நாம் வந்துவிட்டால் நம்முடைய காரியங்கள் சகலமும் வெற்றிதான். தோல்வி என்ற வார்த்தை நம்முடைய மனதிலிருந்து மறந்து எல்லாவற்றிலும் வெற்றியாக இருக்கும். அதற்கு காரணம் பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நாம் என்ன செய்யலாம்? தினந்தோறும் கர்த்தரிடத்தில் ஜெபித்து வேதம் வாசித்து பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஆத்துமாவில் ஒரு மனம் திரும்புதல் தினந்தோறும் உண்டாக வேண்டும். ஒரு நாளில் அல்ல. மனம் திரும்புதல் என்பது ஒரு நாளில் மனம் திரும்புதல் தொடங்குகிறது. பாவ வழியை விட்டு பரிசுத்த வழிக்கு நாம் மாறுவதே மனம் திரும்புதல். அந்த திரும்புதல் திரும்பி விட்டாயிற்று, மனம் திரும்பி ஆயிற்று. ஆனால் போய் சேர வேண்டிய இடம் வரைக்கும் போய் சேர வேண்டும். மனம் திரும்பினால் பத்தாது. திரும்புதல் என்பது ஒரு நல்ல தொடக்கம், பரிசுத்தத்திற்கான தொடக்கம் தான். ஆனால் போய் சேர வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாய் இருக்கிறது. விசுவாசமும் அப்படிதான். விசுவாசிக்க தொடங்குவதுதான் நாம் கர்த்தரை அறிந்து கொள்வது. அது போய் சேர வேண்டிய தூரம் அதிகமாய் இருக்கிறது. முதலில் கர்த்தரே தெய்வம் என்று விசுவாசிக்கிறோம். பின்பு அவருடைய வசனங்கள் சத்தியம் என்று விசுவாசிக்கிறோம். பின்பு அந்த வசனத்தில் வல்லமையுண்டு என்று விசுவாசிக்க வேண்டும். அதன் பின்பு பல காரியங்களில் நமக்கு விசுவாசம் தேவைப்படுகிறது. இப்படியாக கர்த்தருடைய வசனத்தை வாசித்து அதை புரிந்து கொண்டு தியானித்து, இரவும் பகலும் தியானித்து அதன்படி நடக்க கவனமாயிரு என்று இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். 9ஆம் வசனத்தில் யோசுவா ஐயாவுக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளை. வெற்றியை பெறுவதற்கான ஒரு ரகசியத்தை இந்த இடத்தில் கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார் அல்லவா? இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிவதற்கு நாம் கவனமாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். கவனமாயிரு, கர்த்தருக்கு கீழ்ப்படிவதற்கு கவனமாயிரு. இடது புறம் வலது புறம் சாயாமல் செல்ல வேண்டும். அப்படி என்றால் கர்த்தர் ஒரு கட்டளையை கொடுத்தால் அதை சரியாக 100% முழுமையாக நாம் செயல்படுத்த வேண்டும். உதாரணத்திற்கு கர்த்தர் இன்று நமக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். தினந்தோறும் இன்றிலிருந்து ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் தொடர்ச்சியாக முதல் பக்கத்திலிருந்து வேதாகமத்தை படி என்று இன்று கர்த்தர் உங்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். அப்படி என்றால் அதை வலது இடதுபுறம் சாயாமல் போவது என்றால் என்ன என்றால், அதை தினந்தோறும் நாம் படிக்க வேண்டும், தொடர்ச்சியாக படித்து கொண்டு வர வேண்டும். என்ன நடந்தாலும் என்ன சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் எனக்கிட்ட கட்டளையை நான் சரியாக செய்வேன், சரியாக முடிப்பேன் என்று சொல்வதே கர்த்தருக்கு பிரியமான வெற்றியுள்ள வாழ்க்கையை நமக்கு பெற்றுத்தரும். இந்த இடத்தில் மிக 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 தெளிவாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரே காரியம், கர்த்தருடைய வசனங்களை வாசித்து தியானித்து நாம் அதை கற்றுக்கொண்டு அதன்படி நடக்கும் போது முழுமையான ஆசீர்வாதத்தை, வாழ்க்கையின் எல்லா ஆசீர்வாதங்களையும் இவ்வுலக ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அவ்வுலக பரலோக வாழ்க்கையையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு இருக்கிற ஒரே வழி வேத தியானம் தான். சிலர் சொல்லலாம், வேதாகமத்தை வாசித்து எல்லாவற்றையும் வாசிக்க முடியாது, அல்லது வாசித்தாலும் புரியாது, அப்படி புரிந்தாலும் அதை கை கொண்டு நடக்க முடியாது என்று இப்படி யாராவது சொன்னால், யாராவது நினைத்தால், தயவு செய்து அந்த அறியாமையை தூக்கி எறிந்து விடுங்கள். அது மிகப்பெரிய பொய். சாத்தான் நமக்கு அப்படி சொல்ல வைத்து, நம்மை அப்படி சொல்லி சொல்லி நம்மை வேத புத்தகத்தை தொட விடாமல் செய்கிற தடையா இருக்கிறது. அது பொல்லாதவனால் வருகிறது. அப்படிப்பட்ட சிந்தனைக்கு தயவு செய்து யாரும் இடம் கொடுக்காதீர்கள். கர்த்தர் சுமக்க முடியாத பாரத்தை நமக்கு கொடுப்பதற்கு அவர் கொடியவர் அல்ல.
அவர் இரக்கமற்றவர் அல்ல. நீங்கள் வேத வசனத்தை என்னால் தியானித்து தினந்தோறும் வேதம் வாசிப்பது, அதை தியானிப்பது, அதன்படி நடப்பது முடியாது என்று சொல்பவர்கள் யாராவது இருந்தால் அதன் நீங்கள் பேசும் வார்த்தையின் பொருள் என்னவென்றால், கர்த்தர் நல்லவர் அல்ல, கெட்டவர், அவர் கொடுமைக்காரர், இரக்கம் உள்ளவர் அல்ல என்று சொல்வதற்கு சமம். ஏனென்றால் கர்த்தர் கொடுத்த கட்டளை இதை கீழ்ப்படிந்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்படி இருக்க அதை பெற்றுக்கொண்டு நம்மால் செய்ய முடியாது என்று நாம் சொன்னால், நம்மால் முடியாத காரியத்தை அவர் செய்ய சொல்லுகிறார் என்றால் அதன் பொருள் என்ன? அவர் கெட்டவர் என்றல்லவா பொருளாகிறது. நம் வீட்டில் வளர்கிற நம்முடைய சிறு பிள்ளைகளை நாம் வழி நடத்த அறிந்திருக்கிறோம். சிறு பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன வேலைகளை தருவோம். அந்த பிள்ளையால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை சொல்லி இதை செய்து கொண்டு வா என்று சொல்வோமா? நிச்சயம் மாட்டோம். நம் பிள்ளைகளுக்கு அதனுடைய பலம் என்ன என்று நமக்கு தெரியும். நம்முடைய DNA கோடிங்கை எழுதியவர் அவர். அவர் நம்மை உருவாக்கியவர், நம்மை படைத்தவர், சிருஷ்டி கர்த்தா அவர். அவருக்கு தெரியாதா நம்முடைய பலம் என்ன, நம்மளுடைய பலவீனம் என்ன, நாம் என்ன செய்ய முடியும், என்ன முடியாது என்று. முடியாத பாரத்தை வைத்து நம்மை ஏன் அவர் செய்ய சொல்ல போகிறார்? அவர் இரக்கம் உள்ளவர் என்று நாம் பேசுகிறோமே, மிகுந்த இரக்கம் உள்ளவர், மிகுந்த கிருபை உள்ளவர் என்று அல்லவா வேத வசனம் சொல்லுகிறது. அப்படி இருக்க யாத்திராகமம் 36ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க அவருடைய இரக்கமும் அவருடைய கிருபை, அவருடைய அன்பின் தேவன் அல்லவா அவர். அவருடைய அன்பு எப்பேற்பட்டது. அப்படி இருக்க நாம் அவரை பொல்லாதவர் என்று சொல்வதற்கு சமமாகி விடாதா? கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் முடியும். வேத வசனங்களை எல்லாராலும் தினமும் வாசிக்க முடியும், அதை தியானிக்க முடியும், அதை புரிந்து கொள்ளவும் முடியும். பரிசுத்த ஆவியானவரே எல்லாருக்கும் வெளிப்படுத்துகிறவர். ஒரு ஊழியருக்கு வெளிப்படுத்துகிறார் என்றால், ஒரு பரிசுத்தவானுக்கு வெளிப்படுத்துகிறார் என்றால் எல்லாருக்கும் வெளிப்படுத்துவார். அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அப்படி இருக்க நமக்கும் அவைகளை வெளிப்படுத்துவார். அதை படித்து நாம் அதற்கு கீழ்ப்படிய கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தரோடு நாம் உடன்படிக்கை செய்திருக்கிறோம். அந்த உடன்படிக்கை என்ன? நம் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும், கர்த்தர் நம்மோடு இருக்க வேண்டும், நம்மை விட்டு விலகக்கூடாது, நம்மை கைவிடக் கூடாது என்றால், பொல்லாதவனிடத்தில் நாம் அடிமைப்பட்டு போகக்கூடாது என்றால், அதற்கு நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் வேத வசனத்தை தியானித்து புரிந்து கொண்டு இடதுபுறம் வலதுபுறம் சாயாமல் கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கொண்டு அதன்படியே நடப்பது மட்டுமே நம்முடைய செயலா இருக்க வேண்டும். அது மிக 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 முக்கியமான காரியம். கர்த்தரிட்ட கட்டளைகள் அனைத்தும் மனிதனால் செய்யக்கூடியதே.
செய்யக்கூடாத காரியத்தை அவர் எப்பொழுதும் யாருக்கும் கொடுப்பதே இல்லை. அடுத்ததாக யோசுவா ஐயா இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தருடைய கட்டளைகளின்படி இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து அவர்களோடு பேசி, இன்னும் 3 நாட்களில் நாம் யோர்தானை கடக்க போகிறோம், நீங்கள் போஜன பதார்த்தங்களை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அதன்படி இஸ்ரவேலர்கள் ஆயத்தப்பட்டார்கள். இதில் 2.5 கோத்திரம் யோர்தானுக்கு இப்புறத்திலேயே தங்கி இருக்கிற ரூபன் கோத்திரம், காத் கோத்திரம், மனாசேயின் பாதி கோத்திரம், இந்த 2.5 கோத்திரங்களும் யோர்தானுக்கு இப்புறத்திலேயே இருக்கிற இடத்திலேயே தங்குகிறவர்கள். அவர்களுக்கென்று அந்த தேசத்தை சுதந்திரமாக அந்த இடத்தை கொடுத்து விட்டாயிற்று. அதில் இருக்கிற யுத்த வீரர்கள் அவர்கள் குடும்பங்கள் அங்கேயே தங்கி இருக்கட்டும். அந்த யுத்த வீரர்கள் எல்லோரும் கானானுக்குள், யோர்தானை கடந்து கானானுக்குள் வந்து தங்கள் சகோதரர்களுக்காக கானானில் யுத்தம் செய்து அவர்களுக்கும் அந்த தேசத்தை சுதந்திரித்து கொடுத்து விட்டு பின்பு வந்து நீங்கள் யோர்தானை கடந்து வந்து உங்கள் தேசத்தில் குடியிருங்கள் என்று யோசுவா ஐயா கர்த்தருடைய கட்டளைகளின்படியே இஸ்ரவேலருக்கு சொல்லுகிறார்கள். அந்த 2.5 கோத்திரத்தார். அதை கேட்ட அந்த 2.5 கோத்திரத்தாரும் அதிலுள்ள யுத்த வீரர்கள் எல்லாரும், உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் அப்படியே கீழ்ப்படுகிறோம், நீர் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், நீங்கள் கலங்காதிருங்கள், நாங்கள் இருக்கிறோம், உம்முடைய கட்டளைகளை எல்லாம் முழுமையாய் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று கீழ்ப்படிந்து அந்த 2.5 கோத்திரத்து யுத்த வீரர்களும் யோசுவா ஐயாவுக்கு சம்மதித்து கீழ்ப்படிந்து நடந்தார்கள். இந்த வார்த்தையை யாராவது மீறினால் அவர்களை நாங்கள் கொன்று போடுவோம் என்றும் பக்தியுடன், கர்த்தர் மேல் வைத்த பக்தியுடனும் யோசுவா ஐயாவின் மேல் வைத்திருந்த விசுவாசத்துடனும் சொன்னார்கள். இப்படியாக அவர்கள் யோர்தானை கடக்க ஆயத்தமானார்கள். இப்படியாக கர்த்தர் அவர்களுக்கு இட்ட கட்டளையை முழுமையாய் நிறைவேற்றுகிறார்கள். பக்தியுடன், கர்த்தர் மேல் வைத்த பக்தியுடன் அவர்கள் இருக்கிறார்கள். இது இப்படியாக கர்த்தர் அந்த வனாந்திர பயணத்தில் மனிதர்களின் இருதயத்தை சுத்திகரித்து கானானுக்குள் கொண்டு வந்து சேர்க்கிறார். கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம், கர்த்தருக்கு கீழ்ப்பணிந்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.